திருமயம் அருகே மேலூரில் வறுமை நிலையில் உள்ள பொதுமக்களுக்கு ஓம் நமச்சிவாயா அறக்கட்டளையின் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்தில் ஓம் நமச்சிவாயா என்ற அறக்கட்டளை இயங்கி வருகிறது. சிங்கப்பூரில் உள்ள நண்பர்கள் மூலம் நிதியுதவி பெறப்பட்டு பல்வேறு வகையான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் திருமயம் அருகே மேலூர் கிராமத்தில் நலிவடைந்த நிலையில் உள்ள குடும்பங்களுக்கு 32 வகையான பொருட்கள் அடங்கிய 2 மாதத்திற்கு தேவையான மளிகை சாமான்களை ஓம் நமச்சிவாயா அறக்கட்டளை ஒருங்கிணைப்பாளர் பாண்டியன் தலைமையில் நிர்வாகிகள் இன்று வழங்கினர். இந்நிகழ்விற்கு சிறப்பு அழைப்பாளராக கானாடு 108 பட்டி தலைவர் சுப்பையா அவர்கள் கலந்து கொண்டு முன்னிலை வகித்தார். இந்நிகழ்வில் ஓம் நமச்சிவாயா அறக்கட்டளை நிர்வாகி ஆசிரியர் கருப்பையா மற்றும் உறுப்பினர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அண்ணே, உங்கள் நம்பர் இருக்குங்களா?
காலமாக நாங்கள் வச்சு நடத்திட்டு இருக்கோம். எப்படின்னா, இங்கேருந்து சிங்கப்பூருக்கு பழகி போனவங்க மாதம் ஒரு 500 ரூபா கொடுத்து ஒரு 20 25 பேர் கொடுத்துக்கிறாங்க. அந்த பணத்தை வந்து ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஊரை தேர்ந்தெடுத்து, அதாவது முதியோர்கள், ஊனமுற்றோர்கள், கணவனை இழந்தவங்க, அந்த மாதிரி ஆளுங்கக்கிட்ட நம்ம பண்ணுறோம். மற்றவங்க இங்கே யாரும் மன்னிச்சுக்கங்க, உங்களுக்கு யாரும் கொடுக்கலங்கிறதுனால எதுவும் வருத்தப்பட வேணாம். அந்த மாதிரி ஆளுங்களை தேர்ந்தெடுத்து அது கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? எல்லா மக்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிங்க. சரிங்களா? ஓம் நமச்சி அறக்கட்டளை குடும்பத்தார் எல்லாரும் நல்லா இருக்கணும் வேண்டிக்கிங்க. சரிங்களா?
அனைவருக்கும் இந்த மாலை வேளையிலே வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக ஓம் நமச்சிவாயா அறக்கட்டளை மூலமாக விதவைகள், மாணவர்கள், நலிந்தோர், மிகவும் வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள மக்கள், பெற்றோர்களை இழந்த குழந்தைகள் ஆகிய அனைவருக்கும் ஓம் நமச்சிவாயா அறக்கட்டளை மூலமாக மாதம் மாதம் ஒரு நபருக்கு 2000 மதிப்புள்ள பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இதில் இன்று 12 நபர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இது மட்டுமில்லாமல் பல்வேறு மாணவர்களுக்கு மிதிவண்டிகளும் வறுமையற்றோர்களுக்கு கடைகளும் ஆன பொருட்களும் மாதந்தோறும் வழங்கப்பட்டு வருகிறது. இத்தகைய செயல்பாட்டை செயல்படுத்தி வரக்கூடிய ஒருங்கிணைப்பாளர் பாண்டியன் அவர்களுக்கு பொதுமக்கள் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஓம் நமச்சிவாய அறக்கட்டளை உறுப்பினர்களுக்கு பல்லாண்டு அவர்கள் குடும்பம் வாழ வேண்டும் என்று இந்த நேரத்திலே வேண்டி விரும்பி அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
ஓம் நமச்சிவாய அறக்கட்டளை சார்பாக இந்த 31 பொருட்கள் கொடுத்து எங்களுக்கு கொடுத்ததற்கு நன்றியை தெரிவிக்கிறேன்.
சார்பாக
எங்களுக்கு உதவி செய்த அந்த பல்லாண்டு வாழ்க. ஓம் நமச்சிவாய பல்லாண்டு வாழ்க வாழ்த்துகிறோம்.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, அறக்கட்டளையிலிருந்து ஓம் நமச்சிவாய அறக்கட்டளையிலிருந்து வருகின்றிருக்கின்ற அன்பு தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் மேலூர் கிராமத்தின் சார்பாக நன்றியையும் நன்றி கலந்த வணக்கத்தையும் உரித்தாக்கிக் கொள்கிறோம். நல்ல செயல்களை ஒரு அறக்கட்டளை நிறுவனமானது எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு மாதமும் அவர்களால் இயன்ற அளவிற்கு சமுதாயத்திலே நலிந்தவர்களுக்கு, ஊனமுற்றவர்களுக்கு, வறுமை கோட்டிற்கு கீழாக இருக்கக்கூடியவர்களுக்கு, கணவனை இழந்த விதவைகளுக்கு, இது போன்ற இயற்கையிலேயே குறைபாடு உள்ள உடல்நலக் குறைபாடு உள்ளவர்களுக்கெல்லாம் இது போன்ற ஒரு செயல்பாடுகளை சிறப்பாக அவர்கள் சிரமேற்கொண்டு செய்து கொண்டிருப்பது என்பது ஒரு மிகப்பெரிய செயலாகும். இதை இந்த நிறுவனம் இதனுடைய தலைநகரமாக நச்சாந்துபட்டியிலிருந்து இதை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிதியை கொடுத்து ஒவ்வொரு மாதமும் தாங்கள் சம்பாதித்த ஊதியத்திலிருந்து ஒரு சிறு தொகையை மற்றவர்களுக்கு நம்மால் முடிந்த ஒரு உதவியை செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணம் ஏற்படுவதே மிகப்பெரிய சிறந்த செயலாகும். இந்த செயல்பாட்டிலே அவர்கள் ஈட்டிய பொருளுதவியிலிருந்து மற்றவர்களும் சாப்பிட வேண்டும் என்று சொல்வதற்காக கிட்டத்தட்ட இங்கே ஒரு 60-65 பொருட்களை, ஒரு 2000 ரூபாய்க்கு பெருமானம் உள்ள ஒரு பொருட்களை, ஒரு 2 மாதம் 3 மாதத்திற்கு தேவையான பொருட்களை உங்களுக்கு கொடுத்து உதவி உங்களை எல்லாம் மகிழ்விப்பதற்காக இங்கே வருகை தந்திருக்கின்ற இந்த ஓம் நமச்சிவாயா அறக்கட்டளைக்கு நமது ஊரின் சார்பாகவும் ஊர் மக்களுடைய சார்பாகவும் நன்றிகளையும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இது போன்ற நற்செயல்களை வருங்கால இளைஞர்களுக்கு இது ஒரு பாடமாக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். ஒவ்வொருவருமே தான் மட்டும் வாழ்ந்தால் போதாது, தன்னை சுற்றி இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களும் நம்மோல் வாழ வேண்டும், நம்மால் முடிந்த உதவியை செய்ய வேண்டும், நம்மால் இயன்ற அளவுக்கு பிறருக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதே ஒரு பெரிய காரியம். அந்த எண்ணத்தை வருங்கால இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஊட்ட வேண்டும் என்பதற்கு இவர்கள் ஒரு முன்மாதிரியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நினைக்கும் பொழுது நமக்கெல்லாம் பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இது போன்ற நிகழ்வுகளை ஊர்தோறும் ஒவ்வொரு இவர்கள் மட்டுமல்லாமல் ஒவ்வொரு இளைஞர்களும் வெளிநாடுகளிலே சம்பாதிக்கக்கூடியவர்களெல்லாம் இது ஒரு பெரிய சவாலாக எடுத்துக்கொண்டு நிறைய சம்பாதித்து இது போன்ற ஏழை எளிய மக்களுக்கு உதவிட வேண்டும் என்று நம்ம எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இது போன்ற செயல்கள் மென்மேலும் வளர வேண்டும், ஊர்தோறும் வளர வேண்டும், பட்டி தொட்டியெல்லாம் வளர வேண்டும். எங்கும் நிறைய இது போன்ற உதவிகள் செய்யக்கூடிய மனப்பான்மையை இறைவன் எல்லோர் இதயத்திலும் பதிக்க வேண்டும் என்று கூறி இந்த நல்ல வாய்ப்பை கொடுத்த உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அடுத்து இருங்கண்ணே. அண்ணே கொஞ்சம், அண்ணே கொஞ்சம் பாருங்கண்ணே. அண்ணே அண்ணே இருங்கண்ணே. ஆ அண்ணே பாருங்கண்ணே. ஆ.